Praise Lord Lord, sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்த்தர் வந்து நம்மளை மறைவின் காலத்துல வச்சிருந்தார் அப்படின்னா அதுல நம்ம செய்ய வேண்டிய பார்ட் என்ன, அதுல ஆண்டவருடைய பார்ட் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம்.
ஆண்டவர்
பொதுவா பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு வாழ்க்கையில யூஸ்ஃபுல்லா இருக்கணும், என்னுடைய நான் இருக்கிற கம்பெனில நான் மேன்மையா இருக்கணும், நான் இருக்கிற இடங்கள்ல பிடிக்காத ஒரு விஷயம்தான்.
ஹிடன் பீரியடுங்கிறது ஓரளவு யாருக்குமே பிடிக்காத ஒரு ஒண்ணுதான்.
ஆமா, ஆனா வந்து எல்லாருக்குமே அந்த மேன்மை அந்த இது வந்து வெளியே வரணும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஆசைதான். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சீசன் வரும், அதுதான் ஆண்டவர் வந்து நம்மளை மறைக்கிற ஒரு காலம். இந்த மறைவின் காலத்தை விட்டு வெளியே வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த ப்ராசஸை நம்ம தாண்டாத வரைக்க ஆண்டவரால வந்து நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியத்தை வந்து செய்யவே முடியாது. ஏன்னா பைபிள்ல நம்ம ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே அந்த மறைவின் காலத்துல போனவங்க மட்டும்தான். ஏசப்பா கூட அந்த ஃபர்ஸ்ட் அற்புதம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி திராட்சை ரசம் குறைவா இருக்கு, நீங்க வந்து ஏதாவது பண்ணுங்க.
ம்.
மேபி நம்ம பைபிள் எப்படி இருக்குன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் அற்புதமா இருக்கு.
ம்.
மேபி அவர் வந்து அவர் வீட்டுக்குள்ள நிறைய அற்புதம் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்க அம்மா வந்து ஒரு இது குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன்கிட்ட வந்து சொல்றாங்கன்னா ஏதோ ஒண்ணு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, நீங்க அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுங்க.
ம். ஏதோ ஒண்ணு ஹெல்ப் பண்ணுங்க, miracle ஏதோ.
இல்ல ஒருவேளை, ஆமா, ஒருவேளை அவங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது அவர் இத மாதிரி ஏதாவது குறைவா இருந்த நேரம் அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
ஏதோ ஒண்ணு மரியாள் வந்து ஏதோ பார்த்தனாலதான் சொல்றாங்க. ஏன்னா சும்மா இருக்கவங்க வந்து தன்னுடைய மகன்கிட்ட வந்து இது பண்ண சொல்ல மாட்டாங்க.
ம். கண்டிப்பா அந்த சூப்பர் நேச்சுரலா ஏதோ அவங்க வந்து அந்த ஒரு இது பார்த்துருக்கலாம், இல்ல அவங்க பிலீவ் பண்ணிருக்கலாம், ஏதோ ஒண்ணு.
ம் ம்
அதனாலதான் அவங்கள வந்து கரெக்டா ஸ்பெசிஃபிக்கா இந்த ஒரு குறையப்படுற விஷயத்த போய் ஆண்டவர்ட்ட போய் சொல்றாங்க.
ம் ஆனா மரியாளுக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க அவருடைய பவர் என்னன்னு.
ம்.
ஆனா அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஸ்திரீயே என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்லுவார்.
என் வேலை இன்னும் வரவில்லை.
என் வேலை இன்னும் வரவில்லைன்னு அவர் சொன்னது காரணம் என்னன்னா, அப்ப வரைக்கும் அந்த 30 வயசு அந்த, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் அற்புதம் வரைக்குமே இயேசு கிறிஸ்து ஒரு மறைவின் காலத்துலதான் இருந்தாரு.
ம். ம்.
இவர் அற்புதம் செய்வான்றது யாருக்குமே தெரியாது.
ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அற்புதம். அப்ப ஆக்சுவலி ஆண்டவர் வந்து அந்த மூமெண்ட்லயே மறைவின் காலத்துலதான் இருக்காரு.
ம்.
அதனாலதான் அவர் சொல்றாரு என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னு. ஏன்னா அவருக்கு தெரியுது எப்ப என் பிதா வந்து என்னை வெளியே கொண்டு வருவாரு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஏன்டா கொண்டு வர. ம்.
அப்பயுமே அந்த அற்புதத்திலுமே எப்படி நடக்கும் அப்படின்னா, அங்க இருக்கிறவங்க அந்த யாரு அந்த ஊத்துனவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும்.
ம்.
ஆனா பைபிள்ல தான் ரெக்கார்ட் ஆயிருக்கு இது ஃபர்ஸ்ட் அற்புதம்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வசனத்திலே வரும் இது, இந்த விஷயம் வந்து அந்த வேலைக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த பந்தி விசாரிப்பு தலைவன் கூட தெரியாதுன்னு இருக்கும்.
இல்ல, வேலை மட்டும்தான் தெரியும். வந்து கல்யாணம் நடத்தின அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க அந்த மணமகனே. அவங்க அந்த அவங்க வீட்டாட்ட போய் இது ஏன் நீங்க பழச இவ்வளவு டேஸ்டானதை வச்சுட்டு இது பண்ணீங்க அப்படின்னு.
உம் உம் அப்ப பாருங்க, ஆண்டவர் அந்த இடத்துல அற்புதம் தான் செஞ்சாரு. அது வந்து அன்னைக்கு வந்து இயேசு கிறிஸ்து வந்து இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாருன்னு சொன்னா மேபி அந்த வெட்டிங் ஹாலே வந்து ரொம்ப வந்து பயங்கரமா ஆண்டவரை செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
ஆனா அப்ப கூட அற்புதத்தின் மத்தியிலையும் கூட அற்புதம் அவருக்கு செய்ய வல்லமை இருக்கப்ப கூட அவர் ஒரு மறைவின் காலத்துலதான் இருந்தார்.
அவர் ஒரு மாதிரி காலத்துல
அது வேற யாருக்குமே தெரியலையே.
கண்டிப்பா.
அவர் வந்து அந்த வெளிப்பிரகாரமா அந்த குணமாக்குற இது அந்த காலத்துக்கு அவர் வரல. இதே மாதிரிதான் இன்னைக்கு உங்க க்ளோஸ் சர்க்கிள்க்கு வந்து தெரியலாம், மேபி நீங்க படிச்சிருக்க இது தெரியலாம், உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னு தெரியலாம், உங்கள்ட்ட இருக்க திறமை தெரியலாம்.
ம். ம்.
ஏன்னா அன்னைக்கு மரியாளுக்கு வந்து தெரிஞ்சிருந்துச்சு, தன்னுடைய மகனால இதை செய்ய முடியும், இந்த ஒரு விஷயத்தை தீர்த்து வைக்க முடியும்ன்றது மரியாளுக்கு தெரிஞ்சுச்சு.
ஆமா.
அது போக அந்த கொஞ்சம் இந்த அந்த அதுல இருந்து வேலைக்காரங்க மிஞ்சி அவங்க வந்து என்ன நினைக்க போறாங்க, சரி ஏதோ ஒரு பண்ணாரு, ஏதோ இது பண்ணாரு, அவ்வளவுதான்.
ம். ஏன்னா அவங்க பர்டிகுலரா பாத்துருக்க மாட்டாங்க கண்ணு முன்னாடி. ஏன்னா வேலைக்காரங்க வந்து இந்த நிரப்புங்க இது பண்ணுங்கன்னு. ஏன்னா அவர் வானத்தை பார்த்து ஜோம் பண்ணி அதை டேஸ்ட் மாறினதெல்லாம் வந்து அவங்க அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நாலேஜ் இருந்திருக்குமான்னு கூட தெரியல.
அந்த கொடுத்த மேபி அந்த அந்த எடுத்துட்டு போய் மொந்து கொடுத்தான்ல அந்த ஒரு பர்டிகுலர் வேலைக்காரன் வந்துட்டு வேணா அதை பாத்துருக்கலாம்.
ஆஹ். ம். தெரிஞ்சிருக்கலாம்.
அப்ப இன்னைக்கு நீங்க வந்து நினைக்கலாம், எனக்குள்ள நிறைய திறமை இருக்கு இந்த ஆபீஸ்ல, ஆனா யாருமே என்னுடைய திறமையை பார்க்கல அப்படின்னு வந்து நினைக்கலாம்.
ம்.
நீங்க மறைவின் காலத்துல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
ஏசு கிறிஸ்துவே பாருங்களேன், ஏய் இங்க பாருங்க நான் தண்ணியை வந்து திராட்சை ரசமா மாத்திட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்.
அந்த
இல்லன்னா அங்க இருக்க கும்பலை காமிச்சே, இங்க பாருங்க எம்டியா இருக்கு, இப்ப பாருங்க இது வந்து தண்ணி, இப்ப பாருங்க தண்ணி தான் ஊத்துறேன், இப்ப பாருங்க அடுத்த டைம் குடிங்க இது திராட்சை ரசமா மாறும்னு காமிக்கிறதுக்கு ஒரு மேஜிக் ஷோ மாதிரி காமிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
உண்மையா மெஜிஷியன்லாம் இப்ப அப்படிதான் பண்ணுவாங்க அந்த நேமுக்காக. ஆனா ஆண்டவருக்கு தெரியும் இது வந்து நான் வந்து ஒரு மறைவின் காலம்.
ஹிடன்.
ஏன்னா ஆண்டவர் 30 வருஷமே பிதாவாகிய தேவன் எப்ப தெரியுமா இடையில ஒரே ஒரு டைம் வருவார். 12 வயசுல இருக்கும்போது ஒரே டைம் வெளியே வருவாரு.
ம்.
வெளியே வந்து அவர் பேசுறத வந்து அந்த வேத பாரகர் இவங்க எல்லாம் கேட்கும் போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் திருப்பி மறைவின் காலத்துக்கு போயிட்டாரு. எத்தனை வருஷம்னா 18 வருஷம். அவர் என்ன பண்ணாரு, எப்படி அவர் எல்லாம் லேர்ன் பண்ணாரு, யூத முறைமைகள் எதுவுமே தெரியல நமக்கு.
ம்.
அவர் ஆனா ஏதோ அவர் பண்ணியிருக்காரு, அவர் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தாரு, அது மட்டும் தான் பண்ணியிருக்காரு.
ம். தச்சன் வேலையும் அவங்க அப்பாவோட சேர்ந்து செஞ்சிருக்காரு. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க பின்னால இவன் தச்சன் மகன் அல்லவா அப்படின்னா, ஒருவேளை அந்த ஒர்க்கும் அவர் நிறைய பார்த்திருக்காரு.
லேர்ன் பண்ணியிருக்கலாம்.
அந்த கார்பென்ட்ரி ஒர்க்ஸ் இதெல்லாமே பார்த்திருக்கலாம்.
ஆமா, அவர் அந்த யூத முறைமைகள்லாம் அதெல்லாம் லேர்ன் பண்ணியிருக்காரு.
ம்.
ஏதோ ஆண்டவர் ஆனா சம்திங் மறைவின் காலத்துல வச்சு அவர் வந்து பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். ஆனா அவருக்கு வந்து தெரியும் என்னை ஒரு நாள் வந்து பிதாவாகிய தேவன் வெளியே கொண்டு வருவார்னு.
ம்.
இன்னொரு ஒரு முறை கூட ஒரு அற்புதம் செய்யும் போது அவங்க தாயும் சகோதரரும் வருவாங்க. அப்ப அந்த வசனத்துல இருக்கும், பிரபலமா இருக்க விரும்புகிற எவனும் இந்த காரியத்தெல்லாம் மறைவுல செய்ய மாட்டான்.
ம். செய்ய மாட்டான் அப்படின்னு ஒரு சகோதரர்கள் சொல்லுவாங்க.
அதாவது நீ எல்லாரும் பார்க்கணும்னு நீ செஞ்ச அப்படின்னா நீ வெளியே வந்தானே செய்யணும், நீ வந்து இப்படி மறைமுகமா செஞ்சு ஒண்ணும் ஆக போறது இல்லை.
ம்.
ஆனா அவருக்கு அவருடைய மிஷன் தெரியும். இந்த இடத்துல நம்ம வந்தது பிரபலமா இருக்கவோ இதுக்கோ இல்லை, என்னுடைய பிதாவுடைய சித்தத்தை நான் செய்து முடிக்க தான் வந்தேன். ஒருவேளை அவர் மறைவின் காலத்துல வச்சிருந்தாரு அப்படின்னா அது நல்லதுதான் அப்படின்றது இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அப்பவே அவர் வெளியரங்கமா பயங்கரமா பண்ணியிருந்தாருன்னா யூதர்கள் அப்பவே அவர் கதையை முடிச்சிருப்பாங்க.
ம்.
எப்ப அப்பவே முடிச்சிருப்பாங்க ஸ்டார்டிங்கே.
ஏன்னா ஏரோதெல்லாம் 2 வயசு சின்ன பிள்ளையா இருக்கும் போதே முடிக்கணும்னு இது பண்ணது. இவர் இந்த மாதிரிலாம் ரொம்ப பயங்கரமா இது பண்ணியிருந்தாங்கன்னா அப்பவே வந்து எப்பயோ இது பண்ணியிருப்பாங்க.
அதனால சில நேரம் நமக்கு மறைவின் காலம் வந்து ரொம்ப ஆசீர்வாதமான காலம் தான்.
ம்.
நம்ம தான் நினைப்போம், ஐயோ யாருக்குமே என்னுடைய ஒர்க் தெரியலையே, நான் வந்து இப்படியே ஆண்டவர் என்னை மறைச்சே வச்சிருக்காரே அப்படின்னு.
யாரும் என்ன ரெகக்னைஸ் பண்ணலையே.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய ஆஃபீஸ்ல வந்து நான் ரொம்ப திறமையா தான் இருக்கேன், ஆனா வந்து எனக்கு எந்த ஒரு ப்ரமோஷனும் கிடைக்கல, எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆண்டவரா உங்களை மறைவின் காலத்துல இருந்து வச்சிருந்தாருன்னா நீங்களா வெளியே வர பிரயாசப்படாதீங்க.
ம். கண்டிப்பா ரஷ் பண்ணாதீங்க.
இதுல வந்து ஆமா, நம்ம ரஷ் பண்ணவே கூடாது. இந்த இடத்துல நம்ம பண்ண வேண்டிய ஒர்க் என்ன அப்படின்னா, எவ்வளோ லேர்ன் பண்ணுமோ அவ்வளோ லேர்ன் பண்ணணும்.
ம்.
ஆண்டவர் என்ன நம்மகிட்ட கற்றுக்கொள்ள விரும்புறாரோ, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரோ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன் அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு வந்து எக்ஸாம் எழுதுற மாதிரி கனவு வருது. அது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு எக்ஸாம் எழுதுற மாதிரி கனவு வருது அப்படின்னா.
ம்.
அந்த எக்ஸாம் எழுதுற சீசன்னாலே நீங்க வந்து மறைவின் காலத்துலதான் இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஒரு மறைவின் காலத்துல ஒரு டெஸ்டிங் பீரியட்ல ஆவியானவர் உங்களை வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆனாதான் அடுத்து வெளியே வர முடியும்.
கண்டிப்பா.
டெஸ்டிங் பீரியட் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில பேருக்குலாம் அந்த கனவுலாம் முட்டை மார்க் வரும். ஒரு சில பேர் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி வரும். பேப்பர்ல ஒண்ணுமே தெரியாம இருக்கும். ஒரு சில கனவுலாம் பார்த்தோம்னா நம்ம பார்த்தோன்னே கடகடன்னு நம்ம எழுதுற மாதிரியும் ரொம்ப ஒரு ஹாப்பியா நம்ம வெளியே எக்ஸாம் ஹாலை விட்டு ஒரு சில நேரம் நம்ம நல்லா எழுதிருந்தோம் அப்படின்னா, ஒரு சில செமஸ்டர்லாம் நல்லா எழுதிருந்தோம்னா பயங்கர ஹாப்பியா வரும். ஏன்னா நல்லா தெரியும், எல்லாமே நல்லா ஈஸியா இருக்கும். ஒரு சில செமஸ்டர் முடிஞ்சு தொங்க போட்டுட்டே வருவோம், என்னடா இது அந்த மாதிரிதான். நம்ம வந்து நல்லா எழுதிருந்தோம் அப்படின்னா அந்த டெஸ்ட்ல உண்மையாவே பாஸ் ஆயிட்டு, உண்மையாமே உங்களுக்கு ஒரு முட்டை மார்க் மாதிரி வந்துச்சுன்னா நீங்க வச்ச ஆண்டவர் வந்து உங்களுக்கு வச்சிருந்த அந்த சீசன்ல இல்லைன்னா ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருந்த அந்த டெஸ்டிங் பீரியட்ல நம்ம வந்து ஃபெயில் ஆயிட்டோம்னு அர்த்தம்.
ஃபெயில் ஆயிட்டோம்னா அர்த்தம். அதாவது ஆண்டவர் ஏதோ ஒரு விஷயத்த நீங்க கத்துக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனா நீங்க வந்து அதை கத்துக்கல, கத்துக்க இடம் கொடுக்காதனால அதுல நீங்க திரும்ப ஃபெயில் ஆயிட்டே வரீங்க அப்படின்னு அர்த்தம்.
விஷயத்த நம்ம ம்.
இப்ப இந்த நேரத்தை நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே, ஆண்டவருடைய பார்ட் வந்து என்ன தெரியுமா, holy spirit டோட பார்ட் வந்து ஒரு டீச்சரா ஒர்க் பண்றதுதான் அவருடைய பார்ட்.
ம். கண்டிப்பா.
அவர் சொல்லித்தர ரெடி, இந்த மறைவின் காலத்துல அவர் சொல்லித்தர ரெடி.
ம்.
ஆனா நம்மளுடைய பார்ட் என்ன தெரியுமா, அவருடைய பாதத்துல உட்கார்ந்து அந்த லெசன் கத்துக்கணும். லெசன் கத்துக்கொள்ளும் போதுதான் அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ண முடியும்.
டெஸ்ட்.
எந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அந்த சப்ஜெக்ட் அவன் கவனிக்கானோ இல்ல வீட்டுல இருந்து படிக்கிறானோ அவன் மட்டும்தான் கண்டிப்பா பாஸ் ஆக முடியும்.
கண்டிப்பா.
வேற யாரும் அதுல வந்து பாஸ் ஆக முடியாது. இது வந்து கிறிஸ்தவ வாழ்க்கைன்றது எல்லாமே அந்த டெஸ்ட் வச்சு வச்சு வச்சுதான் ஆண்டவர் வந்து நம்மளை அடுத்த பகுதிக்கு வந்து கொண்டு போவார்.
ம்.
அதனால இந்த மறைவின் காலத்துல வந்து நம்ம கண்டிப்பா ரொம்ப சீரியஸா இருக்கணும். சீரியஸா இருந்துக்கோங்க. இதை வந்து ஒரு பனிஷ்மெண்டான ஏரியாவா நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து ஆண்டவர் என்னை மறைச்சே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு பனிஷ்மெண்டான ஒரு சீசனா வந்து நினைப்பாங்க. இது உண்மையாமே ஒரு நல்ல ஒரு சீசன் தான், ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சீசன் தான், கத்துக்க வேண்டிய ஒரு சீசன் தான்.
ம்.
இந்த சீசனை நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா எடுத்துக்கிறீங்களோ.
மனதளவுல நான் வந்து இது கத்துக்கக்கூடிய சீசன். ஓகே, ஆண்டவர் வந்து ஏன்னா இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாஸ் ஆயிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் நம்ம வெளியரங்கமா மாற போறோம். நீங்க அதனால வந்து சோர்ந்து போகாம ஐயோ இது என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்காம அதுல என்ன கத்துக்கிறோமோ அதை வந்து நம்ம ப்ராப்பரா உட்காந்து உங்க மனதளவு நீங்க ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஓகே, இது என்னுடைய கத்துக்கிற காலம் தான், ஆண்டவர் வந்து என்னை கத்துக்க வச்சிருக்காரு. நான் இதுல ஒரு வருஷமோ 6 மாசமோ ஒரு மாசமோ ஒரு வாரமோ எத்தனையோ ஒரு நாளா இருந்தாலும் பரவாயில்ல, வருஷ கணக்குல இருந்தாலும் சரி, வார கணக்குல இருந்தாலும் சரி, மாத கணக்குல இருந்தாலும் சரி, நான் கத்துக்கிறேன். ஏன்னா கத்துட்டு முடிஞ்சு நம்ம பாஸ் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஒரு வெளியரங்கம் இருக்க போகுது.
கண்டிப்பா. அது மாதிரி இந்த மறைவின் காலத்துல உங்களுக்கு வந்து பொறுமை அவசியம் தான். இப்ப மொர்தெகாயை பாத்தீங்கன்னா ஒரு சீசன்ல அந்த 2 பேர் கொல்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன விஷயத்த சொன்னது மொர்தெகாய் தான். ராஜாக்கு வந்து எப்படியோ வந்து போயிடுச்சு, மொர்தெகாய் மூலமா தான் அதை வெளிப்பட்டு அது வந்து ராஜா வந்து மறுநாள் வந்து எடுத்து அந்த கொன்னு அவங்கள வந்து இது பண்ணிட்டாரு. இத வந்து இந்த ராஜாவிட்ட மொர்தெகாய் நினைச்சிருந்தா நான் தான் உங்களை இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசி இது பண்ணிருக்கலாம். ஆனா அவர் மறைவாதான், ஆண்டவர் மறைவின் காலத்தை தான் வச்சிருக்காரு. எப்ப வரைக்கும்னா இன்னொரு சீசன்ல வரப்ப ஆமான் வந்து அங்க இது பண்ணும் போது ஒரு பிரதானி வந்து ஞாபகப்படுத்துறான் ராஜாட்ட, இந்த மொர்தெகாய் தான் அன்னைக்கு உங்களை வந்து காப்பாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வரைக்கும் ஆக்சுவலி மொர்தெகாயினுடைய அந்த நல்ல செயலுக்கு ரிவார்டு வரல, ராஜாட்ட இருந்து ரிவார்டு வரவே இல்லை.
வரல. ஒரு சில நேரம் நம்ம நினைப்போம், நான் வந்து வருடக்கணக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் வந்து இது செஞ்சேன், எனக்கு இப்ப வரைக்கும் அதனுடைய ரிவார்டு வரல அப்படின்னா நிச்சயமா ஆண்டவர் வந்து அதனுடைய ரிவார்டை கண்டிப்பா தருவாரு. ஆனா அதனுடைய அந்த மறைவின் காலத்துல நம்ம இருந்தோம்னா கொடுக்க முடியாது மொர்தெகாய் மாதிரி. ஆனா மொர்தெகாய்க்கு வந்த உயர்வு வந்து அது ஒரு பெரிய லெவல் உயர்வு. ஆமான் எந்த பிளேஸ்ல இருந்தானோ ஆமான் குறுக்கே இருக்க அந்த வீடு மோதிரங்கள்ல இருந்து எல்லாமே வந்து அந்த மொர்தெகாய்க்கு அப்படியே வந்து எஸ்தர் அப்படியே மாத்தி அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடைசியில பார்த்தோம் அப்படின்னா ராஜா எஸ்தர், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மொர்தெகாய், அந்த இடத்துல மூணாவது ஒரு நபரா இருந்து அவர் வந்து யூதர்களுக்கு மட்டும் இல்ல, அங்க மித்த இருக்க அவர் ஆளுகை செய்த அந்த 120 சில்லறைகள்ல இருக்க நாடுகளுக்குமே அவர் வந்து ஒரு பெரிய ஒரு நபரா மாறிட்டார்.
மூணாவது பிளேஸ்ல வந்து. அதனால இன்னைக்கு நீங்க வந்து நினைக்கலாம், ஒரு நான் மறைஞ்சுதான் இருக்கேன், என்னுடைய நல்ல செயல்கள் யாருக்கும் தெரியல, இல்ல என்னுடைய கம்பெனில என்னுடைய டேலண்ட் யாருக்கும் வெளியே தெரியல, இந்த மாதிரி எந்த ஒரு சீசனா கூட இருக்கலாம். ஆனாலும் நிச்சயமா இந்த காலத்தை என்ஜாய் பண்ணுங்க. இதுல நம்ம செய்ய வேண்டிய பார்ட்டை நீங்க பண்ணீங்கன்னா போதும், ஆண்டவர் செய்ய வேண்டிய பார்ட்டை அவர் நிச்சயமா பண்ணுவார்.
கண்டிப்பா.
இதுல இருந்து ஒரு நாள் வெளியே கொண்டு வருவார். அது நிச்சயமா மகிமையா தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஒரு டஃப்பான ஒரு பீரியட் தான். ஆனா நீங்க மனதளவுல கொஞ்சம் வந்து இதை ஏத்துக்க நீங்க இப்பயே இருந்து ப்ரிப்பேர் ஆயிட்டீங்க அப்படின்னா இது வந்து சொன்ன மாதிரி நம்ம ஒரு என்ஜாய் பண்ணி லேர்ன் பண்ணி ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு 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 இது ஒரு சீசன் தான். ஸோ நம்ம பார்ட் என்ன, ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாருங்கிறத நம்ம பார்த்தோம். இது நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியத்தை தெரியாதவங்களுக்கு வந்து இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.